செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரண்டு லாரிகள் மோதிய விபத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகன நிறுத்தம் வந்து அணிவகுத்து நிற்கின்றன. இது பற்றிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சிலாவட்டம் பகுதியில் கரூரிலிருந்து சிமெண்ட் பைப்புகளை ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த மினி லாரி டயர் வெடித்து ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் குறுக்கே உள்ள தடுப்பு சுவர் மீது ஏறி சென்னை டு திண்டிவனம் மார்க்கமாக தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த மற்றொரு லாரி மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லாரி ஓட்டுநர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இந்த இரண்டு லாரி விபத்து காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த மதுராந்தகம் காவல்துறையினர் விபத்து ஏற்பட்ட இரண்டு வாகனங்களையும் சாலை ஓரம் அப்புறப்படுத்தி போக்குவரத்து பாதிப்பை சரி செய்தனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.